முக்குழுத்தர் மட்டும் இல்ல எல்லா சமூகத்தினரும் அதுல சிறந்த தலைவரை வந்து அவங்க படைப்பை வந்து சும்மா சொல்லிக்கிட்டா பத்தாது எடுத்து பண்ணணும் வரலாற சொல்லணும் அதுக்கு சொல்றது எல்லாரும் கூட நிக்கணும் அவங்க மேலதான் எனக்கு இவங்க எடுத்ததை வந்து உண்மையிலே பாராட்டுற இவங்களுக்கு வந்து எல்லாரும் முழு ஆதரவு கொடுக்கணும்னு நான் சொல்லிக்கிறேன் தாத்தாவும் சரி எங்க தாத்தா பேர் ராமுத்தேவர் ராமுத்தேவர் ஐயா வந்து முத்துராமலிங்க ஐயா தேவரோட ரைட் ஹேண்ட் அவர் கூட இருந்தவர் அவர் கூட இருந்து பல விஷயங்களை பண்ணவர் அப்படி இருந்து வந்தவர் தான் எங்க அப்பா கலைஞ்சே தேவர் என் பேரை வந்து சுரேஷன் கட் பண்ணியாச்சு ஏன்னா அது ஜென்ரேஷன் மாறிடுச்சு இனிமேல் என் பிள்ளைகளுக்கெல்லாம் வரும்போது என்ன எப்படி இதெல்லாம் தெரியாது ஆனா இந்த மாதிரி ஒரு படைப்புகள் வந்து உருவாக்கப்பட்டிருக்குல்ல இது நான் ஓடிடியிலையோ வேற தளத்திலேயோ போயிட்டு இது போய் பல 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 பேருக்கு இப்படி ஒரு மனிதர் இப்படி ஒரு தலைவர் வாழ்ந்தாரு இப்படி ஒரு அரசியல் தலைவர் வாழ்ந்தாரு இப்ப கட்சி எல்லாம் இல்ல எல்லாரும் போய் அவரு எப்படி எப்படி ஒரு அரசியல் அணு அணுகுமுறை எப்படி செய்தாரு ஏன்னா எலெக்ஷன் எம்பி எம்எல்ஏக்கு நிக்கிறாரு வாயே துறக்காம ஜெயிச்சவருங்க அவரு முத்துராமலிங்க தேவர் ஒரு தலைவர் மட்டுமல்ல அவர் ஒரு தத்துவம் அவர் ஒரு பொக்கிஷம் அவர் பாதை புதியது அவர் பாதை பெரியது தேசிய தலைவர் படக்குழுவை வாழ்த்த வந்திருக்கும் நடிகர் ஆர் கே சுரேஷ் அவர்களை இப்போது பேச அழைக்கிறோம் தேவர் இங்கு வருகை தந்திருக்கும் ஊடகம் பத்திரிகையாளர் நண்பர்கள் அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நான் கிட்டத்தட்ட ஒன்றமா ஒன்றரை வருஷமா நான் எந்த ஆடியில் எந்த இதுமே வந்து வெளியே போய் பேசல நான் அவட்ட கூப்பிடும் போது உண்மையா நம்ம தேவரஐயாவோட இந்த தேசிய தலைவரோட படத்துக்காக மட்டும்தான் வந்தேன் அப்படிங்கறதுல அது வந்து ஒரு பேரானந்தப்படுறேன் ஏன்னா இல்லை பல விஷயம் இருக்கு நான் பேசினா அதான் நான் சொல்ல இதே படத்துல நான் நடிச்சிருந்தா அதையே தவறா பேசியிருப்பாங்க நான் தயாரிச்சிருந்தா அதையும் தவறா பேசியிருப்பாங்க நான் இயக்கியிருந்தா அதையும் பேசியிருப்பாங்க ஆனா உண்மைய சொன்ன நம்ம இயக்குனர் ராஜ் ஐயா அவர்களுக்கும் அதை உண்மை உண்மையை சொல்ல வச்ச தோமணி ஐயா அவர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி இதுல அவ்வளவு விஷயம் இருக்கு நம்ம வந்து ஒரு இது ஒரு ஜாதியாவோ ஒரு இனமாவோ அப்படியும் பிரிக்கவே முடியாது ஏன்னா எங்க வ வரலாறு ஏன்னா அவர் பிறந்த மண்ணில் தான் நானும் பிறந்தேன் அதே ஊர்ல தான் நாங்க பிறந்தோம் அப்படிங்கிற போது ஒவ்வொரு எங்க ரத்தத்துல இருந்து எல்லாமே அப்படிதான் இருக்கும் சொல்றான்ல உண்மை அதுதான் முக்குளுத்தூர் எல்லாமே நாங்க வந்து எங்களுக்கு பெருசா அவர் பையா பண்ணலை ஆனா பண்ணதெல்லாம் அவர் வந்து காமனாக தான் பண்ணார் பிற தான் அதிகமா பண்ணார் ஆனா ஏன் கொண்டாடுறோம் அப்ப சொன்ன மாதிரி நம்ம ஸ்னேதன் மாப்பிள்ள சொன்ன மாதிரி ஏன் கொண்டாடுறோம் அப்படின்னா அவரை நாங்க அதான் அவரு தேவர் அப்படின்னு அவர் ஒரு பேர் வச்சுட்டாங்க அதனாலதான் இந்த அளவுக்கு இவ்வளோ வேற்றுமை வருது இவ்வளோ விஷயங்கள் வருது ஏன்னா இப்பதான் எனக்கு ஒரு அஞ்சாறு படம் கிடைச்சிருக்கு என்னை ஒரு ஓரங்கட்டி கட்டி வச்சிருந்தாங்க ஒரு ஆறு ஏழு மாசமா ஏன்னா இந்த மாதிரி நான் ஜாதியிலதான் கொண்டு வட்டே நான் இல்லடா நான் இப்போ வந்து நாளைக்கு ரஞ்சித் சார் நடிச்ச கூப்பிட்டாருனா நடிப்பேன் மிகப்பெரிய இயக்குனர் அது மாரி செல்வராஜ் கூப்பிட்டாருன்னா நடிப்பேன் மிகப்பெரிய இயக்குனர் நான் காடு வெட்டின்னு வந்து வேற ஜாதினர் இதுலதான் நான் ஹீரோ நடிச்சேன் உண்மையிலே சொல்ற ஒரு வெப்சீரீஸ்னு ஒண்ணு எடுத்தாங்கன்னா கண்டிப்பா தேவரையா நடிக்கிறதுங்கிற சாதாரண விஷயம் கிடையாது ஒரு மிகப்பெரிய பாக்கியம் கிடைச்சிருக்குன்னா அந்த பாக்கியம் வந்து மாம்சம்சல்லவே நீ இப்படி வந்து உட்கார் ஏன்னா அவரை வந்து பதினஞ்சு வருஷமா தெரியும் என்னுடைய பதினஞ்சு வருஷமா இருபத்தஞ்சு வருஷமா தெரியும் எனக்கு எங்க அப்பா காலத்துல இருந்து அவர் தெரியும் அவருடைய நடவடிக்கை எல்லாம் வேற மாதிரி ஒரு மாதிரி ஒரு பந்தாவோன்னு ஆளு ஆனா இப்ப எல்லாம் வந்து கண்ணுல பார்க்கும் போது இப்படியே தான் வர என்னங்க என்ன மாம்சு ஏய் எனக்கு பார்த்து ஒண்ணுமே பேச அவர் மேல கை போடலாம்னு பார்த்தா இப்படி வச்சுக்கிட்டேன் நான் சோ ஒரு மனிதனுக்கு உள்ள வந்து ஒரு தெய்வீகம் வந்த மாதிரிதான் இதுதான் உண்மை அவர் உண்மையிலேயே ஒரு தெய்வம் அவரு அவரு இழக்கும் போது பக்கத்திலே மயில் அவர் வளர்த்த மயில் இறந்து எவ்வளவு விஷயங்கள் இருக்கு அதெல்லாம் அவரை எல்லாம் நான் தான் ரெண்டு மணி நேரத்துல எடுக்க முடியாது ஒரு வெப்சீரிஸ் ஆவோ இது ஒரு மிகப்பெரிய வந்து எடுத்திருக்கணும் ஆனா இந்த அளவு நான் படம் பார்க்கும் போது நான் ஒரு போன வாரம் தான் அந்த படத்தை பார்த்தேன் நான் வந்து எல்லா சமூகத்து மக்களுக்கும் சேர்த்து சொல்றேன் தயவு செய்து இந்த படத்தை பாருங்க ஆனா முக்குளத்தூர் மக்கள் வந்து இந்த ஜென்ரேஷன்ல இருக்காங்க பாருங்க ஐயாவை பத்தி பார்த்தே அவனு இந்த படத்தை பாத்துருங்க தயவு செய்து சொல்றேன் என்ன வந்து நம்ம ஏன்னா இத வந்து நீங்க வந்து ஒரு ஜாதிய படமாவே பாக்காதீங்க எல்லாருமே பாக்கணும் இந்த படத்தை அந்த அளவுக்கு மனிதர் ஒரு மனிதர் வந்து ஒரு ஒரு கடவுள் வந்து மனிதனா பிறந்தவர் தான் ஐயா தேசிய தலைவர் ஐயா முத்துராமலிங்க தேவர் இதுதான் வந்து அவரோட உண்மை இது வரலாறு பல விஷயங்கள் வந்து இந்த படத்துல வந்து எக்ஸ்போஸ் பண்ணி சொல்லியிருக்காங்க நான் ஓபனா சொல்றேன் இதுல கான்ட்ரவர்சி எல்லாம் இருக்கு இல்லைன்னு சொல்லி சும்மா அதெல்லாம் சொல்லாதீங்க இருக்கு என்ன கான்ட்ரவர்சி இருக்கு எல்லாரும் ஒத்துமையா இருக்கணுங்கிற கான்ட்ரவர்சி தான் இருக்கு ஆமா இல்லையா அவர் அப்படிதான் அவரோட எண்ணம் அப்படிதான் அவரோட செயல்பாடு அப்படிதான் நாங்க ஒவ்வொரு விஷயமும் வந்து வருஷ வருஷம் நான் எங்க இருந்தாலும் ஐயாவோட இதுக்கு போயிடுவோம் ஜெயந்திக்கு போயிடுவோம் அந்த ஜெயந்தியில அவரை கூட்டம் சி அது வந்து ஒரு மக்கள் கொண்டாடுறாங்க அப்படிங்கன்னா சில மக்கள் அமைதியா கொண்டாடுறாங்க அவ்வளவுதான் ஆனா எல்லாருமே அவர் இதை கொண்டா பிறப்பும் இறப்பும் ஒரு மனிதனுக்கு ஒரே நாள் யாருக்கு கிடைக்கும் அந்த பாக்கியம் அப்படிப்பட்ட ஒரு தெய்வீக திருமணம் அவர் அவரெல்லாம் வந்து கம்பேரபிளா கிடையாது இல்ல பல பல இந்த தேசிய தலைவரை பொறுத்த வரைக்கும் அதாவது எங்க தாத்தாவும் சரி எங்க தாத்தா பேர் ராமுத்தேவர் ராமுத்தேவர் ஐயா வந்து முத்துராமலிங்க ஐயா தேவரோட ரைட் ஹேண்ட் அவர் கூட இருந்தவர் அவர் கூட இருந்து பல விஷயங்களை பண்ணவர் அப்படி இருந்து வந்தவர் தான் எங்க அப்பா கலைஞ்சிய தேவர் என் பேரை வந்து சுரேஷன் கட் பண்ணியாச்சு ஏன்னா அது ஜென்ரேஷன் மாறிடுச்சு இனிமேல் என் பிள்ளைகளுக்குலாம் வரும்போது என்ன எப்படி இதெல்லாம் தெரியாது ஆனா இந்த மாதிரி ஒரு படைப்புகள் வந்து உருவாக்கப்பட்டிருக்குல்ல இது நான் ஓடிடியிலேயோ வேற தளத்திலேயோ போயிட்டு இது போய் பல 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 பேருக்கு இப்படி ஒரு மனிதர் இப்படி ஒரு தலைவர் வாழ்ந்தாரு இப்படி ஒரு அரசியல் தலைவர் வாழ்ந்தாரு ஏன்னா ஏன் உண்மையிலே சொல்றேங்க இப்ப கட்சி எல்லாம் இல்லை எல்லாரும் போய் அவர் எப்படி இருந்தாரு அவர் எப்படி ஒரு அரசியல் அணு அணுகுமுறை எப்படி செய்தாரு ஏன்னா எலக்ஷன் எம்பி எம்எல்ஏக்கு நிக்கிறாரு வாயே துறக்காம ஜெயிச்சவருங்க அவரு அதுல ஒரு டைலாக் இருக்கு நானும் மொத்தமா ஓட்டு போட்டு தானே நான் ஜெயிச்சேன் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய என்ன என்ன சொல்றீங்க ஒரு இனத்தாரு கிடையாது என்னைய போய் ஜாதிய தலைவர் சொல்றீங்களா ஒரு இனம் போடலையா மொத்த இனமும் சேர்ந்து போட்டா அவர் ஜெயிச்சாரு அவர் இது வரைக்கும் தோத்த வரலாறே கிடையாது அப்படிப்பட்ட மனிதரை வந்து இன்னைக்கு சொல்ற அவ அந்த மனிதரையும் சரி அதுல சார்ந்து வந்த எங்களையும் சரி ஜாதியா பாக்காதீங்க நான் ஒரு தேவனா பேசல நான் ஒரு மனுஷனா பேசுறேன் அத வந்து மைண்ட்ல வச்சுக்கணும் ஐயோ ஜாதி பேசிட்டான் ஜாதி படம் பண்ணிட்டான் அதெல்லாம் கிடையவே கிடையாது ஐயாவோட வழியில வந்தவங்க நாங்க யாருமே அந்த மாதிரி ஜாதி எடுத்து கொண்டாடக்கூடிய மனிதர்கள் அல்ல ஜாதி படம் எடுத்து பெருமை அது வந்து பெருமையும் கிடையாது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்து எடுத்தோம் அதே பெருமையா நினைச்சுக்கிட்டாங்க எல்லாருமே அவ்வளவுதான் பெருமையா பேசுறாங்க பெருமையா பேசுறாங்க இருந்ததை பேசுறோம் பெருமையா பேசல ஆமா இல்லையா ஐயா நீங்க சொல்லுவேன் தவமணி ஐயா இப்படி இருந்திருக்காங்க மனிதர்கள் அந்த மாதிரி தான் இருந்திருக்காங்க அதை பேசுறதுல தவறே கிடையாது சில பேர்களோட வழி அந்த வழியை போக்குனவரே தானே பல பேரோட வழிகளை போக்க அவர் அவங்களை யாருக்குமே வந்து இருக்க இருக்கக்கூடாதுங்கிறத வந்து செய்தவரே தேவர் ஐயா தான் ஐயா அதாவது வந்து இந்த மனுஷனுக்கு நேதாஜி சுபாஷ் ஐயா அதுவும் சொல்ல முடியல எல்லாமே பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் பேரை வச்சுட்டு ஒரு மிகச்சிறந்த ஒரு வழக்கறிஞர் இவர் அவர் வந்து நேதாஜியா வரும்போது அப்படி புல் அரிச்சிருச்சுங்க இந்த படத்துல இந்த மனுஷன் ஒரு சின்ன ஒரு என்ன சொல்லுவாங்க சின்ன தேட்டர் தான் நாங்க பார்த்தது அப்படியே ஒரு எமோஷனல் என்னால ஒண்ணுமே பண்ண முடியல சரி என்னைக்காவது ஒரு ஸ்டேஜ் கிடைக்கும் அப்ப சொல்லலாம்னு தான் நான் நினைச்சேன் அவ்வளவு அருமை அவ்வளவு தத்துருவமா இருந்துச்சு நேதாஜி ஐயா வரும்போது அவர்கிட்ட கூட இருந்தது ஒரே தமிழன் வந்து எங்க ஐயா அதாவது நம்ம ஐயா தேசிய தலைவர் மட்டும்தான் அவ்வளவு போராட்டங்கள் அவர் எங்க இருந்தாரு என்ன ஆனாருன்னு கூட தெரியாது ஆனா இவருக்குதான் தெரியும் இந்த வரலாறு எல்லாம் யாருக்கு தெரியும் இதெல்லாம் மறைக்கப்பட்டிருக்கு அவரே மறைக்கப்பட்டிருக்குன்னா இவரையும் தான் இருந்திருக்கும் இத இன்னும் இந்த படம் எடுத்த உண்மையிலேயே என்னோட நண்பர் என்னோட சகோதரர் இது என்ன என்ன ஒரு அழகான விஷயம் தருமா இதுல நடித்த எனது மாமா பசீர் அவர்கள் இல்ல இயக்குனர் அரவிந்த் சார் வந்து தேவர் இல்லை அதுக்கு மேல இவரை தயாரிச்சதும் தேவர் இல்லை இது ஒரு மிகப்பெரிய விஷயம் இல்லையா அது யாருமே இன்சிஸ்ட் பண்ணி எதையுமே வந்து செய்யல ஒரு தேசிய தலைவர் ஒரு மிகப்பெரிய வந்து அவரோட காவியத்தை எடுத்து உங்களுக்கு படைச்சிருக்காங்க ஸோ அந்த இது வந்து உங்களுக்கு சேர்ந்து நீங்க தயவு செய்து எல்லாரும் எல்லா சமூகத்தினரும் இந்த படத்தை பார்க்கணுங்கிற கையெடுத்து நான் உங்களை கேட்டுக்கிறேன் பாருங்க அவர் இப்படி ஒரு மனிதர் வாழ்ந்தாருங்கிறத பாருங்க ரொம்ப சந்தோஷம் எனக்கு வந்து இந்த படத்தை வந்து தயாரிச்ச சத்யா அவர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நன்றி நம்ம வந்து டைரக்டர் சாருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நன்றி சார் இத வந்து இவ்வளவு தூரம் நாங்கெல்லாம் வந்து ஏதாவது இதெல்லாம் ரொம்ப பெருசா பண்ணணும் பண்ணணும் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் தான் சொல்றேன்ல நான் முக்களத்துறை எல்லாத்துக்குமே சொல்றேன் வான் பண்ணி சொல்றேன் உங்களுக்கு எல்லாம் அறிவு இல்லையா எத்தனை பேர் எவ்வளவு கோடிசனா இருக்கீங்க எடுத்திருக்கலாம்ல ஒரு ஆயிரம் கோடி ஐநூறு கோடி இல்ல நம்ம முக்குழுத்தர் சமூகம் தென் மாவட்டத்துல எவ்வளவு பெரிய ஆளா இருக்கீங்க எடுத்திருக்கலாம்ல இவங்களுக்கே சப்போர்ட் பண்ணி கூட இருந்துருக்கலாம் நான் படம் பார்த்துட்டு வந்து அங்கேயே ஓபனா சொன்னேன் எடுக்கணும் அவரோட வளர வர முசையை மாத்திரம் முறுக்கணா பத்தாது நான் போடுறேன் அது மாதிரி எல்லாரும் சேர்ந்து போடுங்க போட்டு இருந்த மாதிரி முக்குழுத்தர் மட்டும் இல்ல எல்லா சமூகத்தினரும் அதுல சிறந்த தலைவரை வந்து அவங்க படைப்ப வந்து சும்மா சொல்லிக்கிட்டா பத்தாது எடுத்து பண்ணணும் வரலாறை சொல்லணும் அது சொல்றது எல்லாரும் கூட நிக்கணும் அவங்க மேலதான் எனக்கும் இவங்க எடுத்தத வந்து உண்மையிலேயே பாராட்டுறேன் இவங்களுக்கு வந்து எல்லாரும் முழு ஆதரவு கொடுக்கணும் நான் சொல்லிக்கிறேன் நன்றி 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 உடனே கரெக்டா போச்சு கடைசி மூணு வரிக்கு தான் எமோஷனல் லைட்டர் நன்றி அடுத்ததாக பேச அழைக்கிறோம் எப்போதும் தமிழ் ரசிகர்களின் இதயங்களில் குடி எஸ் எஸ் ஆர் ராஜேந்திரன் அவர்களின் மகன் எஸ் எஸ் கண்ணன் அவர்களை பேச அழைக்கிறோம் எோருக்கும் வணக்கம் ஏன்னா இந்த படத்தினுடைய வெற்றி விழாவில் நாங்க எல்லாரும் திரும்பி பேசுவோம் ஓகேங்களா தேவராக அவரு இருந்தது நான் நேர்ல பாத்தேன் மேக்கப் போறதுக்கு முன்னாடி முருகன் படத்தை தொட்டு கும்பிட்டு அசைவம் கூட சாப்பிடா வெறும் பழங்கள் மட்டும் சாப்பிட்டு அப்படியே தேவரையாக வாழ்ந்தாரு அதே மாதிரி அவருக்கு அப்படிப்பட்ட ஒரு அருமையான மேக்கப் போட்ட நம்ம தம்பி இங்க இருக்காரு அவருக்கு ஒரு பாராட்டு தெரிவிச்சுக்கிறேங்க அப்புறம் இந்த படத்தை எந்த விதமான சிக்கலும் இல்லாமல் அந்த புக்கை படிச்சு ஐயா அவர்கள் கூட இருந்து எல்லாத்தையும் கேட்டு பண்ண எங்களுடைய இயக்குனர் அவர்கள் அவருக்கு நான் மிகப்பெரிய பாராட்டு தெரிவிச்சுக்கிறேன் இந்த படம் மிகப்பெரிய வெற்றியடைய உங்களுடைய வாழ்த்துக்கள் தேவைப்படுகிறது நன்றி வணக்கம் நன்றி பேரும் சார் அந்த குழப்பத்தை தீர்த்துட்டீங்க